Welcome back our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வந்து வாழை கன்று வைக்க தான் போகிறோம். அது வந்து எங்கள் சொந்தக்காரவையே கொண்டு வந்திருந்தாவ. அதை இப்போ நம்ம நடவு பண்ண போகிறோம். நான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் நட்டுருக்கேன், அதெல்லாம் நட்டு விட்ருக்கேன். இப்போ வாங்கினா காமிக்க உங்களுக்கு. பார்த்தீங்களா, ஒன்று ஒன்றா இருக்குது. இதை நம்ம கொஞ்சம் வெட்டி வெட்டி வைக்கணும், கொஞ்சம் தெளிச்சு விடணும். எப்படி வேறு இருக்குது இல்லை என்ன பாருங்க, நல்லா மூட்டு இவ்வளோவுக்கு மண் வைக்கணும். நல்லா ஆழமாக தோண்டணும். கொஞ்ச நேரம் தண்ணியில் படட்டுன்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். தண்ணி அப்பப்போ ஊற்றணும் கொஞ்சம் மேலே. ஃபுல்லுமே எறும்பு வந்துட்டு இதுக்கு. இனி வைக்கும் போச்சில் வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வந்து இப்படி இருக்கா, இருக்கிறத இப்படி இருக்கிறத வந்து நம்ம இப்படி கட் பண்ணணும். ஏன்னா இப்படி வளராது, வளர்ந்தாலும் அப்படி ரொம்ப நாள் ஆகும். அதனால நம்ம இப்படி கட் பண்ணால் ஒரு 2 டேஸ் 3 டேஸ்லேயே மேலே வந்து தழுவு விட ஆரம்பிச்சிடும். அதனால தான் இதை வெட்ட போகிறோம். சரியா? பாதி வெட்டி வச்சுட்டேன். எப்படி வெட்டணும் தெரியுமா? என்னால் இதை வச்சுட்டு அவ்வளோதான் முடிஞ்சு. இது ஒரு வெட்டு, அதுக்கப்புறம் அதுவும் ஒரு வெட்டட்டுமா? எனக்கு அருவா இல்லை, மம்முட்டி தான் இருக்குது. மம்முட்டி தான் எல்லாம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? எப்படி புதைச்சி வச்சா இது வந்து தழுவு வர ஆரம்பிக்கும். தழுவு வர ஆரம்பிக்கும். நல்லா வெட்டி வச்சிருக்கேன். இதில் 21 வாழைக்கன்று இருக்குது. அதை எதில் நடணும்னு எனக்கு தெரியல. இனி அளவு தான் பார்த்துட்டு நடணும். இப்போ வந்து தோண்ட தான் போகிறோம். அதுக்காண்டி ஒரு பெருசு எடுத்துக்கிட்டோம். ஒரு இதில் ஒன்று தான் நடணும். இப்படி வச்சுருக்கேன். இதில் வந்து இப்படி வச்சிருவோம். இப்படி வச்சுட்டு அப்படியே தண்ணி ஊற்றிட வேண்டியதுதான், மண்ணில் போட்டுற வேண்டியதுதான். ஊற்றி வந்து வச்சாச்சு. இனி வந்து அடுத்த கன்று வைக்கணும். இப்போ வந்து 3 கன்று வச்சுருக்கோம். அதுக்கு தண்ணி ஊற்றிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நிறைய கன்று வைக்கணும்ல, அந்த கண்ணெலாம் வச்சு முடிச்சோடனே நான் காமிக்கேன். என்னால் வந்து வாழைக்கன்று வந்து கொஞ்சம் தான் வைக்க முடிஞ்சு. ஏன்னா கையில் தறிய முறிய இது வந்துட்டு அந்த மம்மட்டியும் இதாகிடுச்சு பாருங்கள். இந்த மம்மட்டி, அந்த மம்மட்டி, அந்த மம்மட்டி பிடிக்க முடிச்சுனா இதில் அந்த பொக்கெல்லாம் வந்து நம்ம மம்மட்டி பிடிச்சி பிடிச்சி அப்படி வரும் தெரியுமா, அது உடஞ்சிட்டு அது காந்துது. ஆனால் வைக்க முடியல. இவ்வளோ தான் வச்சுருக்கு. இன்னும் இது வச்சுருக்கேன், இது வச்சுருக்கு. இப்போ நான் அதுக்கு தண்ணி வச்சிட்ருக்கேன். போன வாரம் வச்சதை தண்ணி பாய்ச்சிட்ருக்கேன். பார்த்தீங்களா?
இது போன வாரத்துக்கு போன வாரம் வச்சது, இது இப்போ வச்சது. இப்போ நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றிடுவோமா? தண்ணி வைப்போமா? விவசாயிகளுக்கு எவ்வளோ கஷ்டம் பார்த்தீங்களா? ஆனால் யாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. அடுத்ததுக்கு தண்ணி பாய்ப்போம். அப்படி கொஞ்ச நேரம் இது பாயட்டும். அதுக்கு தண்ணி பாய்ச்சிட்டேன் நான். இன்னும் நிறைய கிடக்குது. 21இல் இப்போ எத்தனை வச்சிருக்கு? ஏழு தான் வச்சிருக்கு. ஏழு ஏழு கன்று நோக்கி வைக்கிறதுக்கே இவ்வளோ இது. மம்மட்டி இருந்தால் தோண்டிகிட்டே இருக்கலாம், ஆனால் பிடிக்க முடியல. அடுத்து அதில் பிடிங்கி விட்டா இதுக்கு பாய்ப்போம். இப்போ வந்து இதுக்கு பாய்ச்சிட்ருக்கோம். இதில் நல்லா தண்ணி வருது. இனி உங்களுக்கு வந்து இது வந்து இனி கொஞ்சம் லேசாக இலை விடும் தெரியுமா? அந்த குருத்து இலை வரும் தெரியுமா? அப்போ வந்து உங்களுக்கு காமிக்கேன். இன்னும் ஒன்றுக்கு தண்ணி வச்சு விட்றணும். எட்டுமான்னு தெரில. பனங்காய் இது போட்டிருக்குது. எட்ட மாட்டுக்கு. ஸோ இதுக்கு தண்ணி பாய்க்க முடிக்க போகிறோம். முடிச்சுட்டு அதில் போட வேண்டியதான். போதும். இதுக்கு கிழங்கு போடுமா? இது என்ன தெரியுமா? இது வந்து டவுன் வரும், பனங்கிழங்கு கிடைக்கும், அதான் வச்சுருக்கோம். இனி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.